எங்க துபாயில் ஃபர்ஸ்ட் டைமாக மான் கறி சமைக்க போகிறேன். அதோடவே நாட்டுக்கோழி, மீன், முட்டை, காடைன்னு சொல்லி எல்லாத்தையும் வகை வகையாக விருந்துக்காக ரெடி பண்ணியாச்சு. என்னைக்காச்சும் நீங்கள் துபாயில் மான் கறி சாப்பிட்ருக்கீங்களா? இப்போ வாங்கிட்டு வந்த எல்லாத்தையும் சூப்பராக க்ளீன் பண்ணிட்டு முதல்ல காடைக்கு மசாலா, காடைக்கு நல்லா சுருக்குன்னு மசாலா கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், காஷ்மீரி சில்லி பவுடர், கரம் மசாலா, ஜீரகத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவுக்கு உப்பு, லெமன் ஜூஸ், இதெல்லாம் சேர்த்து நல்லா மேரினேட் பண்ணி அதை தனியாக எடுத்து வச்சிடலாம். ஸ்க்ரீன்லேயும் மசாலாலாம் வந்து கொடுத்துருக்கேன், அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. என்னதான் நம்ம பார்த்து பார்த்து மசாலாலாம் போட்டு சமைச்சாலும் அதோட நல்ல டேஸ்ட் கொடுக்குறது அந்த ஃப்ரெஷ் மீட் தான். எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளோட சாப்பாடு ஃப்ரெஷ்ஷாக இருக்கோ அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃப்ரெஷ் ஸ்டோர் யூஏ இவங்க கிட்ட தான் வந்து ஆர்டர் பண்ணி எல்லாத்தையும் வாங்குறேன். எங்கள் ஓனாக வந்து ஃபார்ம் வச்சிருக்கிறதுனால நம்ம கேட்குறப்போ ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ண மீட் தான் நமக்கு வந்து டெலிவரி பண்ணுவாங்க. இதை நீங்கள் வந்து ஆப் மூலமாகவும் ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லை காண்டாக்ட் நம்பரும் வந்து கொடுக்குறேன். ஷார்ஜா, துபாய், அஜ்மான், உமல் குயின் இங்கே நாலு இடத்துலையும் வந்து டெலிவரி அவைலபிளாக இருக்குது. மற்ற டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மேரினேட் பண்ணி வச்சிருக்கிறத அப்படியே ஒரு பேனுக்கு சேஞ்ச் பண்ணிட்டு தக்காளி மட்டும் சேர்த்து மூடி போட்டு பதினஞ்சு நிமிஷம் குக் பண்ணி மேலே மல்லி இலை தூவி சர்வ் பண்ண வேண்டியதான். மற்ற ரெசிபிஸ்லாம் அப்கமிங் வீடியோஸில் அப்லோட் பண்ணுறேன்.